ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்க அனைத்து பணியாளர்களின் கூட்டமைப்பு சார்பாக திருச்சியிலே ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி ஒரு லட்சம் பணியாளர்களை திரட்டி பதினாறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஒரு கோரிக்கை மாநாடு நடைபெற்றது. அந்த கோரிக்கை மாநாட்டின் வாயிலாக கிராம ஊராட்சியில் பணிபுரியக்கூடிய தூய்மை காவலர்கள், தூய்மை பணியாளர்கள், ஓஎஸ்டி இயக்குநர்கள், வட்டார சுகாதார ஒருங்கிணைப்பாளர்கள், கணினி இயக்குநர்கள் மற்றும் மக்கள் நல பணியாளர்கள் ஆகியோர்களுக்கு, சுகாதார ஊக்குநர்கள் ஆகியோர்களுக்கு காலநிலை மற்றும் சிறப்பு நிலை ஊதியம் வழங்க கோரியும் பணி நிரந்தரம் வழங்க கோரியும் பதினாறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநாடு நடைபெற்றது. அந்த மாநாட்டின் வாயிலாக தமிழக அரசு எங்கள் கோரிக்கைகளை செவிசாய்த்து கேட்கவில்லை. ஆதலால் அன்றே ஒரு மூன்று கட்ட போராட்டம் நடத்த வேண்டும் என்று கூட்டமைப்பு சார்பாக நாங்கள் அன்று முடிவெடுத்தோம். முதல் கட்ட போராட்டமாக சென்ற மாதம் மாவட்ட தலைநகரங்களிலே மாவட்ட தலைநகரங்களிலே கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இன்று இரண்டாம் கட்ட போராட்டமாக இன்று ஒரு தற்செயல் விடுப்பு போராட்டமும் சாலை மறியல் போராட்டமும் இன்று அறிவித்தோம். ஆனால் நிர்வாக காரணங்களுக்காக இன்று மாவட்ட தலைநகரங்களில் மீண்டும் ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஏற்படுத்துகிறோம். இன்றும் இன்னமும் இந்த தமிழக அரசு எங்கள் கோரிக்கைகளை ஏற்று எங்களுக்கு அரசாணை வெளியிடப்படவில்லை என்றால் மீண்டும் நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி சென்னையிலே பனகல் பலகை முன்பு ஒரு மாபெரும் தற்செயல், அதாவது காத்திருப்பு போராட்டம் நடைபெறும் என்பதை இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆதலால் மீண்டும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம், தமிழக அரசு உங்களுக்கு பெருமை ஏறக்கூடிய இந்த அரசுக்கு சிறப்பான வழிமுறைகளை ஏற்படுத்தக்கூடிய கிராம ஊராட்சியில் பணிபுரியக்கூடிய பணியாளர்கள் நாங்கள் உங்களுக்கு என்றும் சிறப்பான பணி இருந்தால் நீங்கள் பல விருதுகளை நீங்கள் மாநில மா மத்திய அரசிலும் பெற்று வந்தீர்கள். அதை கருத்தில் கொண்டு இன்னும் தனது அரசு சிறப்பாக செயலாற்ற வேண்டுமென்றால் எங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றி தரும்படி இன்று இதன் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். எஸ் ராமசுப்பு, மாநில துணைத் தலைவர், தமிழ்நாடு ஊராட்சி செயலர் சங்கம்.